இந்த பிரபஞ்சத்திலேயே பெரிய ஆன்மீக திருவிழா என்ன தெரியுமா? கும்பமேளா. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் இந்த மாபெரும் நிகழ்ச்சி கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகளின் சங்கமத்திலேயே கொண்டாடப்படுகிறது. மகாத்மர்கள், யோகிகள், சந்நியாசிகள், பாமர மக்கள், உலகில் பல மூலையிலிருந்து கோடிக்கணக்கான மக்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். கும்பமேளாவின் கதை பற்றி அறிந்து கொள்ளலாம் வாருங்கள். தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் கும்பம் வெளிவந்தது. அந்த கும்பத்திலிருந்து சில சொட்டுகள் இந்த நதிகளில் நீரில் விழுந்ததாம். அதன் 4 சொட்டுகள் பிரயாக்ராஜ், ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய தலங்களில் விழுந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால் இந்த கும்பமேளாவை புனிதமாக கொண்டாடுகிறார்கள். இந்த திருவிழாவில் நீராடினால் நம் பாவங்கள் தொலையும், முக்தி கிடைக்கும் என்பதே நம்பிக்கை. மனம் விட்டு ஆன்மீகத்தை அனுபவிக்க இந்த மாபெரும் சந்திப்பு உலகையே ஈர்க்கிறது. இந்த வருடம் கும்பமேளா நிகழ்ச்சி 13 ஜனவரியிலிருந்து 26ஆம் தேதி ஜனவரி வரை நடைபெறுகிறது. கும்பமேளா திருவிழாவிற்கு வருகை தந்து உங்கள் பாவங்களை நீக்கி முக்தியை பெறுங்கள்.